ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். என்னடா சம்மதம் இல்லாமல் கிச்சனில் உட்காந்துருக்குன்னு பார்க்காதீங்க. இன்றைக்கி வந்து என் ஒய்ஃபுக்காக வந்து நான் சமைக்கலாம், ஒரு டிஷ்ஷு ஒன்று செஞ்சு தரலாம் அப்படின்னு விருப்பப்பட்டு நானே செய்யலான்னு இருக்கேன். ஸோ இதில் வந்து ஒரு சில வார்த்தைகள் நான் தவறாக எதனா சொல்லியிருந்தேன் பெருசுப்படுத்தாமல் நீங்கள் வந்து சமையல் மட்டும் எப்படி இருக்குன்னு மட்டும் சொல்லுங்கள். இப்போ வந்து நம்ம வந்து என்ன செய்ய போகிறோன்னா, தயிர் வச்சு தான் ஒரு டிஷ் பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான தயிர் எடுத்துக்கினேன். இது வந்து மாட்டுப்பால், அதில் வந்து பொறை போட்டு எடுத்த தயிர். அப்புறம் மாங்காய் கொஞ்சம், அப்புறம் சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, அப்புறம் சீரகம், கடுகலப்பு, எண்ணெய். இது வந்து தேவையான பொருள். இதை எடுத்து வச்சு இப்போ வந்து எண்ணெய் அடுப்பை பற்ற வச்சு சூடானதுக்கப்புறம் எண்ணெய் கொஞ்சம் அதில் ஊற்ற வேண்டியதான். சிம்மில் வச்சுருக்கோம், கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடான உடனே கடுகு கொஞ்சம் போட்டு அது பொரிஞ்சதுக்கப்புறம் சீரகத்தை போடணும். இறங்க இன்னும் எண்ணெய் சூடாகலை, எப்படி கண்டுபிடிக்க தெரியல எண்ணெய் சூடாகிறத. டெய்லியும் சொல்லுவாங்க, எனக்காக எதனா செஞ்சுருக்கியா நீ, செஞ்சுருக்கியா நீன்னு. இது வரைக்கும் எதுவும் செஞ்சதில்லை. ஸோ இதை வந்து நான் பார்த்தேன், கற்றுக்குன்னு செய்யலான்னு ஒரு ட்ரை. ஆனால் இதுக்காக தாங்க நான் என்ன பண்ணேன்னா, மார்க்கெட்டு போயிட்டு மாங்காய் வாங்கிட்டு வந்தேன். எண்ணெய் இதாகிடுச்சின்னு நினைக்கிறேன். கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். ஐயோ மேலே அடிக்குதே, ஐயோ. கடுகு போட்டு அது கூட கொஞ்சம் சீரகத்தையும் போட்டாச்சு. கொஞ்சம் நல்லா பொரிய விட்டு மேலே படுது. ஒரு கதை ஒன்று சொல்ல வந்தேன், இந்த கடுகு மேலே பட்டதில் மறந்துட்டேன். நல்ல வாசனை வருது இதுக்கே. ம் இப்போது கடுகு சீரகம் நல்லா பொரிஞ்சிச்சு. அது கூட கொஞ்சம் நறுக்கி வச்ச சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். நறுக்கி வச்சு சின்ன வெங்காயத்தை கொஞ்சம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ம் ஒரு கதை சொல்ல வந்தேன் பாருங்க. மாங்காய் வாங்கிட்டு வந்தேன். மாங்காய் வாங்கிட்டு வந்து சரி உங்களுக்கு சர்ப்ரைஸே எதனா பண்ணலாம்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். இவங்க என்ன பண்ணிட்டாங்க, எனக்கே தெரியாமல் வீட்டில் இருந்த மாங்காய் எல்லாத்தையும் எடுத்து சாப்பிட்டாங்க. கடைசி அப்புறம் கொஞ்சமாக வச்சுருந்தாங்க. அதை வச்சு தான் இப்போது நான் உங்களுக்கு அந்த டிஷ்ஷு செய்யலான்னு இருக்கேன். சின்ன வெங்காயம் நல்லா வதங்குற வரைக்கும் அப்படியே இதிலே விட்டுற வேண்டியதான்.
முதல் முதலாக எண்ணெய் அடுப்பில் உட்கார வச்சுட்டாங்க வீட்டில். இது கூட நம்ம கீறி வச்ச பச்சை மிளகாவை சேர்த்துக்க வேண்டியதான். பச்சை மிளகாவை நல்லா கூட நல்லா போட்டு கிளறி விட்டுருவோம். எனக்கு பச்சை மிளகான்னா ரொம்ப பிடிக்கும். அதுவும் தயிர் போட்டு சாப்பிட்றேன்னா ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அந்த பச்சை மிளகா வாசனையே அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். லக்ஷ்மிக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். அற்புதமாக இருக்கும். அடுத்து கருவேப்பிலை, ஐயோ ஐயோ எட்நூறு போய்க்கிறேங்க. எட்நூறு வந்தோடனே போட்டுற வேண்டியதான். நெக்ஸ்ட்டு கருவேப்பிலை தான் போட போகிறோம். ஓகே, கருவேப்பிலை வந்துடுச்சு. கருவேப்பிலையே சேர்த்துக்க வேண்டியதான். நெக்ஸ்ட்டு நம்ம பொடியாக கட் பண்ணி வச்ச மாங்காவை சேர்த்துக்க வேண்டியதான். இந்த மாங்காய் தாங்க எடுத்து சாப்பிட்டாங்க. வாங்கிட்டு வந்தேன் நான், ஒரு கிலோ வாங்கிட்டு வந்தேன். ஒரு கிலோவுக்கு எனக்கு ஒரே ஒரு மாங்காய், அதுவும் பாதி தான் வச்சாங்க. கொஞ்சம் இருந்தால் போதும்ல, அதை வச்சு நம்ம அசத்திடலாம் அப்படின்ட்டு அந்த கொஞ்சத்துலேயே செஞ்சுட்டேன். அப்பா மேலே அடிச்சிச்சு. ஆனால் பயமாக இருக்குது செய்யறதுக்கு. எங்கே மேலே போட்டுருமோனோ. ஃபஸ்ட் டைம் நம்ம இதெல்லாம் பண்ணுறோம், மேலே போடுறதுக்கு பயமாக இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது, சூப்பராக இருக்குது. எவ்வளோ பாராட்டுகள் வரப்போகுதுன்னு தெரில. அது நெக்ஸ்ட் என்ன பண்ணுறேன்னா இப்போ சொல்கிற பாரு. நெக்ஸ்ட் என்ன பண்ணணுன்னாங்க சொல்லவே வர மாட்டுது. ஆ நெக்ஸ்ட் என்ன பண்ணுறேன்னா நல்லா அது கொஞ்சம் மிக்ஸ் ஆகி கொஞ்சம் எல்லாமே வதங்கினதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிட்டு மஞ்சத்தூள் மிளகாத்தூள் போட்டு தேவையான அளவு உப்பு போட்டு ஒரு நல்ல ஒரு கலக்கு கலக்கிட வேண்டியதான். இப்போ தான் பாப்பா கிட்ட சொல்லி அனுப்பிக்கிறேன், எடுத்துன்னு வர சொல்லி போயிருக்காங்க. ஏன்னா ஒரு சில பொருள் மறந்துட்டேன், எனக்கு ப்ராப்பராக வரல, மறந்துட்டேன். பாப்பா போய் வரத்துக்கே லேட்டாகும் போல இருக்கு. அதனால தான் சிம்மில் வச்சுட்டேன். ரொம்ப கம்மியாக ஸ்லோவாக வச்சு செஞ்சுன்னு இருக்கேன். பாப்பா குட்டி பாப்பால போயிட்டு அது கேட்கறதுக்குள்ளே புரியாது பேசுறது. கருவேப்பிலை வாங்குறதுக்கே நான் தான் கொடுக்கணும்னு ஓடி வந்தேன். சொல்லி அந்த கொஞ்சம் அவசரம் போய் எடுத்துன்னு வரல. இப்போவே நல்லா வாசனை வருது. ஸோ இறக்கிடலான்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இதை கீழே இறக்கி போட்டு ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் வேகமாக வச்சு பார்த்துக்குவோம் எப்படி இதுன்னு.
நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, ஆஃப் பண்ணிக்க வேண்டியதான். ஆஃப் பண்ணியாச்சு. இது துணி இறக்கிறதுக்கு துணி எதுவும் இல்லையே. சரி, நான் துணி எடுத்துட்டு வந்துட்டு அப்புறம் இறக்கிறேன். கீழே இறங்கின உடனே ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள், அடுத்து மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறோம். அப்புறம் தேவையான உப்பு போட்டுக்கணும். உப்பு அளவு வேறு தெரியாது, சரி போட்டு விடுவோம். உப்பு கையில் போய் எடுத்துன்னு வந்துட்டேன். இவ்வளோ போட்டால் கரெக்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். சரி போட்டுருவோம், மீதி அள்ளி வச்சுக்குவோம். வேணும்னா கூட போட்டுக்கலாம் அப்புறமா. இது ஒரு ஈஸியான டிஷ்ஷு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை போட்டு நல்லா கலக்க வேண்டியதான். பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து அழகாக சூப்பராக நம்ம கலக்கி வச்சுருக்கோம் பாருங்கள். இப்போ அருமையாயிடுச்சா? அடுத்து இது நம்ம கலக்கி வச்ச தயிரில் நம்ம புற போட்டு வச்சுருந்தோம்ல தயிர், அதில் கலந்து லக்ஷ்மிக்கு சாப்பாடு போட்டு எடுத்துன்னு போய் கொடுப்போம். எப்படி இருக்குதுன்னு சொல்லுவாங்க. நாம் செஞ்ச இந்த மாங்காய் தொக்கை எடுத்து தயிரில் கலந்துக்க வேண்டியதுதான். அப்படியே அருமையாக இருக்குங்க. தயிர் மாங்காய் குழம்பு பேர். சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் ஃப்ரீயாக இருந்தால் செஞ்சு கொடுங்க, உங்கள் ஹஸ்பண்டுக்கு செஞ்சு கொடுங்க. அந்த சின்ன வெங்காயம் வந்து நல்லா வெயிலுக்கு நல்லது. வெயில் டைம்ன்னும் போது வந்து சாப்பிட்டு வெளில போயிட்டு வரவங்க சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். தயிர் சாதத்தில் நல்ல ஒரு புதுவிதமான டேஸ்ட் சூப்பராக இருக்கும். வீட்டில் பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வந்து இது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியதான். மிக்ஸ் பண்ணிக்கின்னு ஒரு தட்டில் சாப்பாடு போட்டு சாப்பிட ஆரம்பிக்கிட வேண்டியதான். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து தயிர் குழம்பு வந்து எப்படி ஆயிடுச்சு பாருங்கள். தயிர் மாங்காய் குழம்பு எவ்வளோ சூப்பராக ஆயிடுச்சு பாருங்கள். லக்ஷ்மிக்கு ரொம்ப பிடிக்கும்னு நம்புகிறேன். ஸோ எடுத்துன்னு போய் கொடுப்போம். காலையில் பாப்பா வேறு ஸ்கூலுக்கு போச்சு. வீட்டுக்கு வந்தவொடனே சாப்பிட்டு என்ன சொல்லுவாங்க தெரில. பாப்பாவுக்கும் நான் வைப்பேன். இருங்க, ஃபஸ்ட்டு லக்ஷ்மி கிட்ட டேஸ்ட் காட்டிட்டு என்ன சொல்கிறாங்க பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ஈஸியானது. நான் வந்து ஃபஸ்ட் டைம் பண்ணவே எனக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கிச்சு. எல்லா பொருளையும் வந்து ப்ராப்பராக எடுத்துகிட்டு வந்து வைக்கல. ஓடி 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 எடுத்துகிட்டு வந்தேன். அதெல்லாம் பாப்பாவை கொஞ்சம் வேலை வாங்கினேன். சரி, நீங்களும் வந்து ட்ரை பண்ணி நல்லா சமைச்சு சாப்பிடுங்க. வெயில் காலத்தில் கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாக இருங்க. நல்லா நிறையா தண்ணி குடிங்க. வெயில் அதிகமாக போகாதீங்க. நல்லா பார்த்துருங்க. ஓகே, பாய். லட்சிய தேடின்னு தட்டுது.
என்னதான் போடா சரி.
இங்கே
கட்டு கட்டு கட்டு. என்னது இது? வாவ்,
நல்லா இருக்கா?
என்ன இந்த கலர்ல இருக்குது?
தயிர் மாங்காய் குழம்பு.
தயிர் மாங்காய் குழம்பா?
ஆமாம், எப்படி இருக்கு பாரு.
மாங்காலாம் கிடக்குதுப்பா.
எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு சாப்பிடலச்சே. ஏன்னா நிறைய குறைகள். ஐயோ என்ன வாங்க புளி நல்லா இருக்கா?
மாங்காய் புளிக்குது. சூப்பரா இருக்குது.
உனக்கு பிடிக்குதா?
எப்படி செஞ்சா?
அதெல்லாம் ஒரு திறமை தான் லட்சு.
அதான் நீ எப்படி செஞ்ச?
உனக்காக நீ தானே கேட்டுன்னு இருந்த. நல்லா இருக்குதா?
ம், சூப்பரா இருக்குது. வெறும் வாயில சாப்பிடவே நல்லா இருக்குது.
ம், பாப்பாவுக்கு பிடிக்குமா?
ம், புரியுதா? புரிஞ்சுதான்.
உண்மையாக நல்லா இருக்குதா? எதுவும் ஃபால்ட் என்ன இருக்கா?
சூப்பரா இருக்குது. கொஞ்சோண்டு உப்பு தான் கம்மியா இருக்குது.
நான் தான் கம்மியாக போட்டேன். ஆமாம்,
கறிக்கும்னா ஆமா நல்லதுதான்.
வேறு எதுவும் இல்லைல்ல? நான் நிறுத்திட்டு நிறுத்திட்டு ஓடிந்தேன்.
வேற எதுவும் ஃபால்ட் இல்லை.
அப்பப்போ ஓடிந்து ஓடிந்து எடுத்தேன்.
அப்படியா? சூப்பரா இருக்குது.
இது போதும் எனக்கு, இது போதுமே.
ம்,
ஓகே, அவ்வளோதான். ஜெயிச்சிட்டோம் மாறா, ஜெயிச்சிட்டோம். நானும் போய் சாப்பிட்றேன்ல, எப்படி இதுன்னு பார்க்குறேன்.
இந்தா.
உண்மையாக நல்லா இருக்குதா?
உண்மையாவே சூப்பரா இருக்குது. இந்தா. ம், உப்பு தான் கம்மியா இருக்குது.
சூப்பர் சரி இல்லை. ம், ஆமாம், அந்த புளிப்பு
தயிரோட டேஸ்ட்டு, ஜீரக வாசனை நல்லா இருக்குது.
டேஸ்ட்டு வாசனை பார்த்தியா?
ம், சூப்பரா இருக்குது மாமா.
சரி
சரி, போய் நான் சாப்பிட்டு வரேன்.
சரி, ஓகே, பாய். நீ சாப்பிட்டு வா, நெக்ஸ்ட்டு நானும் சாப்பிட்டுறேன்.
வா, நம்ம போய் சாப்பிடலாம். கிளம்பிட்டோம் நாங்க.
கிளம்புங்க கிளம்புங்க. கொஞ்சம் தண்ணி மட்டும் கொடுத்து போ.
போ, இந்தா வச்சுக்க நீ.
ஓகே மக்கள், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக பார்த்தா லட்சம் விளாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். தண்ணி எட்டுன்னு போ சாமி. ஐயோ பார்த்து போ, ஜாகிரதைப்பா.